kalagakkaaran உறவுகளுக்கு வணக்கம். நாம் உங்கள் கேள்விக்கு கலகக்காரன் பதில் அப்படின்னு ஒரு செக்மெண்ட்டை துவக்கணும் இல்லையா? அதில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கேள்வி இருக்கோ அந்த கேள்விகளை கேளுங்க, அதுக்கான பதிலை நாங்கள் வந்து தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் வந்து நல்லா நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. நிறைய கேள்விகள் இருக்குது. அதில் எந்த கேள்வியை தேர்வு பண்ணுறது, எந்த கேள்வி விடுறதுன்னு தெரியல. எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொன்னால் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வீடியோவை மாறிடும். ஆனால் அது வேண்டாம். இது நாம் வந்து சுருக்கமாக ஒரு சில கேள்விகளை மட்டும் தேர்வு பண்ணியிருக்கிறோம். மற்ற விடுபட்ட கேள்விகளை அடுத்த செக்மெண்ட்டில் பதில் சொல்கிறோம். ஏதாவது விடுபட்ட கேள்விகள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஞாபகப்படுத்துங்க. உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தாலும் கேள்வியை கேளுங்க. எந்த அரசியல் சார்ந்த, சமூகம் சார்ந்த எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட் கமெண்ட்டில் வந்து கேளுங்க. அதுக்காக பதில் நாங்கள் உங்களுக்கு தேடித் தருவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கேள்விகள் என்னென்னு முதல்ல பார்த்துடலாம். அதில் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அந்த கேள்விகளுக்கான பதிலை நாம் வந்து தர்றதுக்கு முயற்சி பண்ணுறோம். முதல்ல கேள்விகள் என்னன்னு பார்த்துடலாம். சஞ்சய் அப்படிங்கிற நண்பர் கேட்டிருக்காரு, left wing or left ideology, right wing or right ideology அப்படின்னு எப்படி டிஃபைன் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறாரு. இடதுசாரிகள் வலதுசாரிகள் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, இது எப்படி, இது என்னது? இப்போது சரியாக பேசுகிறவங்கள, சமூகத்துக்கு தேவையானதை பேசுகிறவங்கள லெஃப்ட்டுன்னும், பழமைவாதங்களை பேசுகிறவங்கள ரைட்டுன்னும் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாருன்னு நான் நினைக்கிறேன். இது மாதிரி ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, மன நிம்மதி வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? என்னப்பா இது, மனநல ஆலோசகர்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் நம்மகிட்ட வந்து கேட்டிருக்காங்க. இருந்தாலும் உங்களுக்கான பதிலை நாங்கள் வந்து தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். அடுத்த கேள்வி, விஜயின் டிவிகே மூன்றாம் ஆண்டு விழா நடத்தி இருக்கிறது, அவர்களுடைய இந்த மூன்றாண்டு கால அரசியல் செயல்பாடுகளை பற்றி kalagakkaaran பார்வை என்ன? ஓகே. அடுத்த கேள்வி, எப்ஸ்டீன் எப்ஸ்டீன் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன, அதை பற்றி சுருக்கமாக கூற முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஒருவேளை இவர் வந்து நம்ம போட்ட எப்ஸ்டீன் பற்றிய வீடியோ பார்க்கலன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு போய் பாருங்கள், அதில் நிறைய தகவல் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து ஒரு சுருக்கமான பதிலை சொல்ல தயாராக இருக்கேன். காங்கிரஸ் தொடர்ந்து கூட்டணியில் பிரச்சனை செய்வது ஏன்? காங்கிரஸ் யாருடன் கூட்டணி போக வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கும் நான் வந்து பதில் சொல்கிறேன். அப்புறம் அடுத்த கேள்வி, ராஜராஜ சோழன் பற்றி திருமா பேசியது சர்ச்சையாகியுள்ளதே, நமது மன்னர்களை பற்றி நாமே தவறாக பேசலாமா, இதை பற்றி உங்கள் பார்வை என்ன அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அடுத்து வந்து விஜயின் அரசியல் வருகை யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம்? சூப்பர், அருமையான கேள்வி. இந்த கேள்விக்கும் வந்து நான் பதில் சொல்கிறேன். அடுத்து கடைசியாக நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்த திட்டமும் எந்த நிதியும் ஒதுக்கவில்லை என்று குற்றச்சாட்டுகிறார்களே, அது உண்மையா? அப்படி இருந்தால் ஏன் ஒதுக்கவில்லை? ஐயோ, என்கிட்ட வந்து கேட்குறீங்களா ஏன் ஒதுக்கலைன்னு நீங்கள் பிஜேபிக்காரங்கிட்ட பார்த்து கேட்க வேண்டியது. இருந்தாலும் நான் பதில் சொல்கிறேன். திமுகவின் பலம் எது, பலவீனம் எது அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. இன்னொருத்தர் வந்து திமுகவின் தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவோம். bjp யை இந்தியாவில் பல கட்சிகள் எதிர்க்கின்றன, bjp திமுகவை மட்டும் பரம எதிரியாக கருதுவது ஏன் அப்படின்னு ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்காரு. மன நிம்மதியிலிருந்து பல்வேறு விதமான கேள்விகளை கேட்டிருக்காங்க. இதுக்கு நாம் வந்து ஒவ்வொரு கேள்விக்காக பதில் சொல்ல ஆரம்பிப்போம். அதுதான் இந்த வீடியோ. கேள்விகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் கொஞ்சம் கேள்வி தான் படிச்சிருக்கேன். இன்னும் நிறைய கேள்வி இருக்குது. எல்லா கேள்வியும் சொல்ல முடியாதுங்கிறதுனால இதுலேயே எல்லா கேள்விக்கும் சொல்ல முடியுமான்னு தெரில. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு சொல்ல முயற்சி பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு சுருக்கமாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். இந்த கேள்வியில் முதல் கேள்வியை நாம் வந்து எதை எடுத்துக்கிறோன்னா, விஜயின் அரசியல் வருகை யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம எப்படி பார்க்குறோன்னா, அதிமுக bjp அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய் வந்து சிறுபான்மையினர் வாக்குகளை பிரிப்பார், இளைஞர்களுடைய வாக்குகளை வந்து திமுகவுக்கு போகாமல் தடுப்பார், அப்போது அந்த வாக்கு சதவீதம் திமுகவுக்கு குறையும், அதனால் நாம் வந்து திமுகவை வெற்றி பெற்று ஆட்சி பிடிச்சிடலாம் அப்படின்னு அதிமுகவும் bjp யும் வந்து ஒரு கால்குலேஷன் பண்ணுறாங்க. பிஜே அதிமுக பண்ணுதான்னு தெரில, bjp பண்ணுது. ஆனால் திமுக என்ன நினைக்குதுன்னா, விஜயினுடைய வருகை திமுக எதிர்ப்பு வாக்குகளை, அதாவது திமுகவை பிடிக்காதவர்கள், திமுகவை வந்து நான் ஓட்டே போட மாட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீதம் பேர் வந்து இருக்காங்க இல்லையா, அந்த வாக்குகளை விஜய் வந்து பிரிப்பார். யார்கிட்ட இருந்து பிரிப்பார்? இப்போது bjp யும் திமுகவுக்கு எதிரி தான். அதிமுக திமுக எதிர்ப்பை வைத்து தான் கட்சியை தொடங்கப்பட்டது. அடுத்து மீதி இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாமே அந்த கூட்டணியில் இருக்கிறதுனால திமுக எதிரியாக வந்து பார்க்குறாங்க. இப்போது நாம் தமிழர் சீமான் இவங்க வந்து பார்த்திங்கன்னா திமுக எதிர்ப்பு தான் பிரதானமானது. இப்படி எல்லாருக்குமே திமுக எதிர்ப்பு அப்படின்னா அந்த எல்லாருமே திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவங்கவுங்க கொஞ்சம் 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 பிரித்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போது மீதி இருக்கக்கூடிய வாக்குகளை பெற்றால் திமுக நாம் வெற்றி பெற்றலாம் அப்படின்னு திமுக நினைக்குது. இப்போ bjp நினைக்கிறது நடக்க போகுதா, திமுக நினைக்க நட நினைக்கிறது நடக்க போகுதா அப்படிங்கிறத நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் தான் சொல்லும். ஆனால் நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்னா, நிச்சயமாக விஜய் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை வந்து அதிகபட்சமாக வாங்குவார். அப்படி அதிகபட்சமாக வாங்கும்போது அந்த வாக்குகள் அதிமுக கூட்டணிக்கு bjp கூட்டணிக்கு போய் சேர வேண்டிய வாக்குகள், அதை தான் வந்து விஜய் வந்து வாங்க போகிறார். அப்போ வாங்கினார்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து திமுக வெற்றி பெறத்துக்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருப்பதாக தான் இன்றைய அரசியல் சூழல் இருக்குது. ஆனால் இளைஞர்கள், திமுகவுக்கு போகக்கூடிய இளைஞர்கள் வாக்குகளை விஜய் வந்து தடுப்பார் அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு அரசியல் பார்வை இருக்குது. ஆனால் பெரும்பாலான அரசியல் புரிதலற்ற இளைஞர்கள் திமுக அதிமுகவுக்கு பெருசாக வந்து வாக்களிக்க மாட்டாங்க. அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் அவங்க ஏதாவது ஒரு புது கட்சி ஏதோ ஒன்றுத்துக்கு தான் போடுவாங்க. இதுக்கு முன்னாடி அது சீமானுக்கு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை அந்த ஓட்டு வந்து விஜய்க்கு போக போகுது. அதனால் திமுகவுக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு பேசுகிறாங்களே, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நாம் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாவது வீடியோன்னு நினைக்கிறேன், அந்த வீடியோ போய் பாருங்கள். எப்ஸ்டீன் ஃபைல்ஸை பற்றி நிறையா விளக்கமாக சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இங்கே சு சுருக்கமாக சொல்கிறேன். ஜெஃப்ரின் எப்ஸ்டீன் அப்படிங்கிறவர் நியூயார்க்கை சேர்ந்த ஒருத்தர். அவர் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பதிமூணு பதினாலு வயசு அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களை ஆண்களை பெரிய பெரிய தலைவர்களுக்கு, பெரிய பெரிய தொழிலதிபர்களுக்கு, பெரிய பெரிய நடிகர்களுக்கு, இந்த மாதிரி பல்வேறு பிரபலங்களுக்கு அவர் ஒரு தனி தீவில் வச்சு அவங்களுக்கு தேவைக்காக வந்து அந்த பெண்களையும் ஆண்களையும் குழந்தைகளை வந்து பண்ணியிருக்காரு. அதை வந்து ஒரு சட்டவிரோதமானது, மனிதத்தன்மையற்றது, அது மாதிரி செயலை செஞ்சுருக்காரு. அப்புறம் போதைப் பொருட்கள் மற்றது எல்லாமே இருக்குது. இது இங்கே இருக்கக்கூடிய சாமியார்களுடைய மடங்கள்லையும் நடக்கக்கூடிய விஷயந்தான். அது மாதிரி அவர் வந்து அங்கே செஞ்சுருக்காரு. அதன் மூலமாக இஸ்ரேல் அவரை பயன்படுத்தி இந்த தலைவர்களை எல்லாம் இந்த மாதிரியான பழக்கத்துக்கு அவங்களுடைய பலவீனங்களை பயன்படுத்தி அவர்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டது அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது லட்ச முப்பத்தஞ்சு லட்சம் பக்கத்துக்கான குற்றப்பத்திரிக்கை இருக்குது. இருபது ஆண்டு காலம் அது நடந்திருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுன்னு நினைக்கிறேன், அவர் ஆகஸ்ட் மாதம் சிறையில் வந்து மர்மமான முறையில் இறந்துட்டார். அந்த ஃபைல்ஸ் தான் இப்போ வெளியே வந்திருக்கு. அந்த நபர் பேர் தான் ஜெஃப்ரின் எஸ் எப்ஸ்டீன். அதனால தான் அது எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பெரிய ஜெஃப்ரின் எப்ஸ்டீன் எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆ, சீமான் ஃபைல்ஸ் தெரியுமா உங்களுக்கு? சரி, வேண்டாம். அடுத்த கேள்வி, காங்கிரஸ் தொடர்ந்து கூட்டணியில் பிரச்சனை செய்வது ஏன்? காங்கிரஸ் யாருடன் கூட்டணிக்கு போக வாய்ப்பு இருக்கிறது? எவ்வளவோ பிரச்சனை இருக்குது நாட்டில், இப்படியான பிரச்சனை ஒன்று ஓடிட்டு இருக்குது. ம் இந்த காங்கிரஸ்காரங்க எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் மோடி பேர் இருக்குது அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. இந்நேரம் ராகுல் காந்தி பேர் இருக்குதுன்னு சொல்லியிருந்தா இந்தியாவே அல்லக்கல்லோலம் பண்ணி வச்சுருப்பாங்க bjp இந்துத்துவ சக்திகள். ஆனால் மோடி பேர் இருக்குதுன்னு வந்திருக்கு. இந்த காங்கிரஸ்காரங்களாம் அது ராகுல் காந்தி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காரு. இந்த இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற காங்கிரஸுக்காரனுங்க, இந்த பிரச்சனை பண்ணுற, இந்த கூட்டணி பிரச்சனை பண்ணுற இவங்கெல்லாம் மாணிக் தாகூர், அவங்க இவங்க சிதம்பரம், இவங்க வெள்ளைப்பூண்டு வெங்காயம், இவங்கெல்லாம் இதை பற்றி எங்கேயாவது எதையாவது வந்து பேசி ஒரு போராட்டம் பண்ணி ஒரு பிரச்சனை பண்ணி ஏதோ ஒரு ட்வீட்டை போட்டு ஏதோ ஒன்று பண்ணாங்களான்னு பார்த்தா எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது மாதிரி அரசியல் செய்ய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் காங்கிரஸ் மிஸ் பண்ணிட்டு யாரை எதிர்த்து பிரச்சனை பண்ணணுமோ, யாரை எதிர்த்து அரசியல் பண்ணணுமோ, யாரை எதிர்த்து வந்து போராடணுமோ அதை விட்டுட்டு நம்ம தோழமை கட்சியான திமுக கூட்டணியில் இருக்கிற கூட்டணிக்கு தலைமையாக இருக்கிற திமுக கிட்டே போய் இவங்க வந்து இவங்களுடைய அறிவு திறமை எல்லாத்தையும் சாகசியும் காட்டுறதன் ஊடாக அந்த கூட்டணிக்கு தான் அது பலம். இன்னும் சொல்ல போனால் இந்தியா முழுவதும் காங்கிரஸ் வந்து மிகப்பெரிய பலவீனத்தில் இருக்கிற சூழலில் ஏதோ தென் மாநிலங்களில் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது, அது தமிழ்நாட்டில் வந்து கூட்டணியாக வலுவாக இருக்குது, அதையும் முடிச்சு கட்டுற வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் திமுக விட்டு போகாது. அது வந்து ஒரு அரசியல் பேரம் பேசுவதற்காக, சீட்டுகள் அதிகமாக வாங்குறதுக்காக ஒரு நாடகத்தை வந்து நடத்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அப்படியே நடத்தினாலும் இது வந்து சரியான அரசியல் வழிமுறை இல்லை. அப்படி செஞ்சால் உங்கள் மேலே வந்து நம்பிக்கை இழந்துருவாங்க கூட்டணி கட்சிகளை. அது உங்களுக்கு தான் பலவீனம். காங்கிரஸ் இது மாதிரி அரசியல் மற்ற மாநிலங்களை செஞ்சு தான் காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறது நமக்கு வரலாற்று உண்மை. அதையே இங்கேயும் செஞ்சு நாசமாக போகாதீங்க, தயவு செஞ்சு எதையாவது உருப்படியாக பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். ராஜராஜ சோழனை பற்றி திருமா பேசியது சர்ச்சையாகியுள்ளதே. நமது மன்னர்களை பற்றி நாமே வந்து குறைத்து மதிப்பிட்டு பேசுவது, அவர்களை தவறாக பேசுவது சரியா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கார். திருமா என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மன்னர்கள் எல்லாருமே வந்து பார்ப்பன சனாதனத்துக்கு ஆரிய அடிமைகளாக இருந்தாங்க. அவங்க வந்து மக்களுக்கான மக்களுக்காக எதுவும் வந்து பெருசாக இது பண்ணல. அதனால் இந்த மன்னர் பெருமிதம், பழைய பெருமிதங்களை வந்து நாம் வந்து கொண்டாடுறதுலையோ அதை பற்றி பேசுகிறதுலையோ அதில் பெருமைப்படுறதுலையோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், kalagakkaaran சார்பாக ஒரு கேள்வி. நாம் எங்கள் சேர சோழ பாண்டியர்கள் அப்படிப்பட்டவர்கள் இப்படிப்பட்டவர்கள், நாங்கள் சோழ வம்சம், நாங்கள் பாண்டிய வம்சம், நாம் இதெல்லாம் சொல்லிக்கலாம், அதெல்லாம் பெருமைப்பட்டுக்கலாம், அதெல்லாம் ஓகே. ஆனால் என்னுடைய ஒரே கேள்வி, அவர் வந்து ஆயிரம் ஆயிரத்தி நூறு அந்த காலகட்டத்தில் ராஜராஜ சோழன் வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு அப்படின்னு வரலாறு சொல்லுது. அதையும் ஒரு வெள்ளைக்காரன் தான் வந்து கண்டுபிடிச்சி சொன்னான். அவன் சொல்கிற வரைக்கும் ஆயிரத்தி எட்நூறு தொள்ளாயிரம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் ஒருத்தன் இருந்தானே இங்கே யாருக்குமே தெரியாது. அதை ஒருத்தன் ஆய்வு பண்ணி அவன் தான் வந்து சொன்னான். அதுக்கப்புறம் தான் நாமெல்லாம் வந்து மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு நமக்கு அதை விட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் ஆட்சி செய்த அந்த காலகட்டத்தில் உலகத்தின் பல நாடுகளில் பல விதமான பல்கலைக்கழகங்கள் வந்து இருக்குது. கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம், நிறைய பல்கலைக்கழகங்கள் நீங்கள் எடுத்து வேணால் போய் பாருங்கள். அதாவது பத்து பதினொன்று பன்னெண்டாம் நூற்றாண்டுகளில் துவங்கப்பட்ட பல்கலைக்கழகங்கள் எது எது, உலகளவில் ஃபேமஸான பல்கலைக்கழகங்கள் எதுன்னு ஒரு லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டு போய் எடுத்து பாருங்கள். இவர் இங்கே ஆட்சி செஞ்சு கோயில் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வந்து கல்லூரிகளும் பள்ளிகளையும் கட்டி மக்களை படிக்க வச்சுட்டு இருந்திருக்கான். அதனால தான் அங்கே பெரிய அறிவாளிகள், விஞ்ஞானிகள் இவங்கெல்லாம் வந்து அவ்வளோ நீண்ட கால கல்வி இருக்கிற ஒரு தொடர்பு இருக்கிறதுனால தான் அதில் பல அறிஞர்கள் வந்து உருவாகி வந்தாங்க. ஆனால் இங்கே சூத்திரன் படித்தால் நாக்கை அறுக்க வேண்டும், சூத்திரன் படிப்பதை காதால் கேட்டால் காதில் ஈயச்ச காய்ச்சி ஊற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து மனு சட்டத்தின்படி நமக்கு பெரும்பான்மை மக்களுக்கு கல்வி கொடுக்கல. இதில் புத்திசாலித்தனமாக ஒரு கேள்வி வேற கேட்பாங்க. ஆ அப்போ நீங்கள் தான் வந்து படிக்க வச்சிங்களா? திராவிடம் தான் வந்து படிக்க வச்சுச்சா? பெரியார் ஈவே ராமசாமி தான் வந்து படிக்க வச்சாரா? ஈவேரா தான் படிக்க வச்சாரா? அப்போ எங்கள் வள்ளுவனையும் ஒரு ஔவையாரையும் வந்து நீங்கள் தான் படிக்க வச்சிங்களா அப்படின்னு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு கேள்வி கேட்பாங்க. ஏய், வள்ளுவனும் ஔவையாரும் படிச்சிருந்தாங்க, அதுக்கப்புறம் உங்கள் பாட்டனும் தாத்தனும் எங்கள் பாட்டனும் தாத்தனும் ஏன் படிக்கல, அதுக்கு யாரு காரணம் அப்படின்னா சொல்ல மாட்டாங்க.
அப்போது இந்த மாதிரி மன்னர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா மனு நீதிப்படி ஆட்சி செய்ததுனால நமக்கு கிட்ட இருந்து கல்வியை பறித்து நமக்கு கல்வியே இல்லாமல் சில நூற்றாண்டுகளாக எல்லா மன்னனும், தமிழ் மன்னன், தெலுங்கு மன்னன், கன்னட மன்னன், அந்த எந்த மன்னன் மன்னன் அப்படின்னாவே எங்கள் பெரும்பாலான மன்னர்கள் பார்ப்பனர்களுடைய அடிமைகள் தான். அது எல்லா மன்னனுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன், இஸ்லாமிய மன்னர்களும் சேர்த்து சொல்கிறேன். ஒரு சிலரை தவிர மீதி பெரும்பாலும் வந்து அது ஆரியத்தினுடைய தன்மை. எவன் ஆட்சியில் இருக்கானோ அவன்கிட்ட போய் அண்டி பிழைச்சி அவனை வந்து அவனுக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்குவான். ஏன் ஆங்கிலேயர்களே வந்து பார்த்திங்கன்னா மதத்தில் இதில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லி தான் ஆட்சி செஞ்சாங்க. இப்போ இது ஆரியம் வந்து இப்படி தான் வச்சுருந்துருக்குது. அந்த மாதிரி மன்னர் பெருமை பேசுறதுங்கிறதுல வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் பழம்பெருமை பேசும்போது நீங்கள் தேங்கி நின்றுவீங்க, நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போக மாட்டீங்க அப்படிங்கிறதா வந்து வரலாற்று உண்மை. ஆக பழம்பெருமை நாம் பே சொல்லலாம், இது இந்த மண்ணை எங்கள் மண்ணை அப்படின்னு சொல்லிக்கலாம், பேசிக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் அதுலேயே தேங்கி நின்றக்கூடாது. நாம் அடுத்த கட்டத்துக்கு நகரணும். நாம் எதிர்காலத்தில் வரக்கூடிய இந்த அறிவியலோடு போட்டி போடுறதுக்கு நாம் என்ன செய்யணுங்கிறது தான் வந்து சரியானது அப்படின்னு நம்ம கலகக்காரனுடைய பார்வை. நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு எந்த நிதியும் ஒதுக்கவில்லை என்று சொல்கிறார்களே, அது உண்மையா? அப்படி இருந்தால் ஏன் ஒதுக்கவில்லை? உண்மையான்னு நீங்கள் செய்தி பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி எந்த ஒரு நிதியும் எந்த ஒரு இதுவும் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒதுக்கலை. வழக்கம் போல் தேர்தல் வருது. இப்போ இப்போயாச்சும் ஒரு நாடகத்துக்காகவாச்சும் ஒரு ஒரு நடிப்புக்காகவாச்சும் அவங்க வந்து நிதி ஒதுக்குனதாக ஏதோ ஒன்று பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க பண்ணலை. ஏன்னா அவ்வளோ வன்மம் இருக்குது தமிழ்நாட்டு மேலே. குறைந்தபட்சம் சும்மா பேருக்காகவாச்சும் ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும், இது அதுன்னு எதையோ ஒன்று சொல்லியிருக்கலாம், சொல்லலை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, திருப்பரங்குன்றம் மாதிரி வந்து பிரச்சனை பண்ணால் போதும், ஜாதி சங்கங்களை எல்லாம் கைக்குள்ளே போட்டுக்கிட்டா போதும், அதிமுக அதிமுக மாதிரியான ஆட்களை வந்து மிரட்டி பணிய வச்சுக்கிட்டா போதும், தினகர் மாதிரி ஆட்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டா போதும், இவங்களுக்கு திட்டம் கொடுக்க வேண்டியதில்லை, அது கொடுக்க வேண்டியதில்லை, நிதி கொடுக்க வேண்டியதில்லை, எதுவும் கொடுக்க தேவையில்ல, நம்ம சும்மா வந்து போய் மோடி தமிழில் பேசினார், மோடி திருக்குறள் சொன்னார் அப்படின்னு கதை விட்டோம்னாவே மக்கள் ஏமாந்து ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. அது வடநாட்டில் தான் நடக்கும், தமிழ்நாட்டில் நடக்காது. நம்ம மேலே இருக்கக்கூடிய வன்மம் தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு தான் இந்தியாவுக்கான அதிக நிதியை வந்து வரியாக கொடுக்கக்கூடிய மாநிலங்களில் முதல் ஒன்று ரெண்டு மூணு மாநிலங்களில் இருக்குது. இவ்வளோ நிதியும் வாங்கிட்டு உத்தரப்பிரதேசத்துக்கும் பீகாருக்கும் மற்ற மாநில வட மாநிலங்களுக்கும் ஒதுக்குறாங்க, அதிகபட்ச நிதியை ஒதுக்குறாங்க. நம்ம கேட்டோம்னா நம்மக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் தான் வளர்ந்த மாநிலமாச்சே, வளர்ந்த மாநிலத்துக்கு வந்து எதுக்குங்க நிதி, நாங்கள் வளராத மாநிலத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு அவன் மா ஆளக்கூடிய பத்து வருஷம் முப்பது வருஷம் இருபது வருஷம் ஆளக்கூடிய மாநிலங்கள் வர வளரலன்னு அவனே சொல்கிறான். ஆனால் இதை வந்து நிதி கேட்கும்போது சொல்லிவிட்டு தேர்தல் பிரச்சாரம் இப்போ வரப்போதில் தேர்தல் நீங்கள் என்ன பாருங்கள், திராவிட கட்சிகளால் தமிழ்நாடு நாசமாக போச்சு, குறிப்பாக திமுகவால் தமிழ்நாடு நாசமாக போச்சு, அதை நாங்கள் தான் வந்து காப்பாற்ற போகிறோம், நான் எங்ககிட்ட bjp வந்தால் தான் தமிழ்நாட்டை வந்து ஒரு சொர்க்க பூமியாக மாற்றுவோம், நாங்கள் தான் வந்து வளர்ச்சி அடைஞ்ச தமிழ்நாட்டை உருவாக்குவோம் அப்படின்னு மே தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து மோடி, அமித்ஷா, bjp வாய் கூசாமல் பேசுவாங்க. நிதி கேட்டால் நீங்கள் வளர்ந்த மாநிலம், அதனால் உங்களுக்கு நிதி இல்லைம்பாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் வந்து தமிழ்நாடு நீங்கள் வந்து நாசம் பண்ணிட்டீங்க, வளரல, இங்கே வந்து கல்வி சரியில்லை, சுகாதாரம் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை, bjp வந்தால் தான் இதெல்லாம் சரி பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இது ரெண்டில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. bjp யை இந்தியாவில் பல கட்சிகள் எதிர்க்கின்றன. ஆனால் bjp திமுகவை மட்டுமே ஜென்ம விரோதியாக கருதுவது ஏன்? இந்த கேள்வியில் வந்து நிறைய விஷயம் இருக்குது, நிறைய உள்ளர்த்தம் இருக்குது. bjp என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளைப் போல ஒரு கட்சி கிடையாது. அது ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு அரசியல் பிரிவு. ஆர்எஸ்எஸ்க்கு நூற்றுக்கணக்கான விங்ஸ் இருக்குது, அதாவது அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிளைகள் இருக்குது. அதில் பஜ்ரங் தள், இந்து முன்னணி, அது இது, அப்புறம் வந்து ச அந்த சேனா இந்த சேனா, இப்படி ஏகப்பட்ட பேரில் வந்து வச்சுருக்கானுங்க. இது எல்லாத்துக்கும் சேர்த்தி அரசியல் அதிகாரத்தில் பங்கேற்கக்கூடிய ஒரு கிளை தான் வந்து bjp. ஆர்எஸ்எஸ்னுடைய தத்துவம் சனாதன இந்தியாவை உருவாக்குவது. சனாதன இந்தியா என்பது வர்ணாசிரம முறைப்படி ஜாதிய கட்டமைப்பை கொண்ட ஒரு இந்தியாவை உருவாக்குவது. அந்த ஜ வர்ணாசிரமத்தில் இருக்கக்கூடிய ஜாதிய அந்த படிநிலைகளையும் அதில் இருக்கக்கூடிய அந்த வேதங்கள்லையும் புராணங்கள்லையும் மனுசாஸ்திரத்துலையும் என்ன இருக்கோ அதன்படி இந்திய சமூகத்தை மாற்றி அமைப்பது தான் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய திட்டம். ஆரியர்களை, அவங்க பார்ப்பனர்களை அவர்களை வந்து அதிகார மையங்களாகவும் அவங்க எல்லாத்தையும் அனுபவிக்க உரிமை உள்ளவங்களாகவும் மற்றவர்கள் எல்லாமே வந்து இப்போ வேலை செய்வதற்கும் அந்தந்த கேட்டகரியில் இப்போ எங்கள் அண்ணன் சொல்கிறாருல்ல, அது குலத்தொழில் இல்லை, குல தெய்வத்தின் தொழில் அப்படிங்கிற அந்த மாதிரி வந்து நம்மளை குலத்தொழில் செய்ய வைக்கக்கூடிய வேலை தான் ஆர்எஸ்எஸ்னுடைய நீண்ட கால திட்டம். அந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய அரசியல் வடிவம் தான் வந்து bjp. அப்போது இது வந்து வேறு காங்கிரஸ் போல, கம்யூனிஸ்ட் போல, மற்ற கட்சிகளை போல இது ஒரு அரசியல் கட்சி அல்ல. இது வந்து ஒரு ஃபேசிசம், ஒரு ஃபேசிஸ்ட் கட்சி. எப்படி வந்து ஹிட்லர் ஹிட்லர் வந்து இருந்தாரோ, முசோலினி இருந்தாரோ, அதனுடைய காப்பி தான் இவங்க, அதை எடுத்துக்கிட்டு தான் வராங்க. அப்போது இதை வந்து நாம் ஒரு அரசியல் கட்சியாக நின்று நீங்கள் எதிர்க்கிறதுக்கு கெஜ்ரிவால் இருப்பார், மம்தா இருப்பாங்க, இந்த பக்கம் ஏன் நிறைய த கட்சிகள் வந்து அந்தந்த மாநில கட்சிகள் வந்து இருக்கும். இது bjp அரசியல் கட்சியாக பார்த்து எதிர்க்கக்கூடியவங்க. ஆனால் திமுக மட்டும்தான் அதுக்கு நேர் எதிரான தத்துவத்தை வந்து கையில் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சி. அதிமுகவும் திராவிட கட்சி தான், இன்னும் சில திராவிட கட்சிகள் இருக்குது. ஆனால் வலிமையாகவும் அந்த bjp ஆர்எஸ்எஸ்னுடைய சனாதனத்துக்கு எதிராக போர் செய்யக்கூடிய தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக. சரி, தத்துவம் மட்டும் இருந்தால் போதுமா? அந்த தத்துவத்தின்படி நடக்கணும்ல, தத்துவத்தின்படி ஆட்சி செய்யணும்ல. அப்போ அந்த தத்துவத்தின்படி இவங்க நடக்க, அதிமுக நடக்கலை, அதனால அவங்களுக்கு அவங்க பிரச்சனை கிடையாது. திமுக அந்த தத்துவத்தின்படி நடக்குது. இப்போ நம்ம மாண்புமிகு துணை முதலமைச்சர் வந்து சொல்கிறாரு, டெங்கு மலேரியா போல ஒழிக்கப்பட வேண்டியது சனாதனங்கிறார்.
இது மாதிரி எந்த கட்சி இந்தியாவில் பேசியிருக்கோம்? ஆரிய ஆரியர்கள் வந்து இங்கே ஆதிக்கத்தை செய்ய விடமாட்டோம் அப்படிங்கிறார் முதலமைச்சர். இது மாதிரி பேசுறதுக்கு யாராக இருக்காங்களா? இப்போ தான் சமீபத்தில் நம்ம ராகுல் காந்தி வந்து பேசிகிட்டு இருக்காரு. தி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ஆர்எஸ்எஸ்ஸை தடை பண்ணுவோம், எங்களுக்கு bjp மட்டும் எதிரி இல்லை, ஆர்எஸ்எஸ் தான் முதன்மையான சமூகத்துக்கு கேடான ஒரு இயக்கம் அப்படின்னு சொல்கிறார். அப்போது இப்படியாக இந்த திமுகவினுடைய இந்த கொள்கை புரிதல், அந்த கொள்கையோடு செயல்படக்கூடிய அந்த ஆட்சியும், அல்லது ஆட்சியிலே இல்லைன்னா கூட அவங்க வந்து அந்த கொள்கைக்காக கொள்கையோடு நிற்கக்கூடியதுங்கிறது இந்து ராஷ்டிராவாக மாற்றணுங்கிற அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கனவுக்கு தடையாக இருப்பது, முதன்மையாக தடையாக இருப்பது திமுக அப்படிங்கிற இந்த தமிழ்நாடு மட்டும்தான். இந்த தமிழ்நாடு மட்டும் நீங்கள் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்தியாவை அவங்க இந்து ராஷ்டிராவாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பித்த ஆர்எஸ்எஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதை இந்து ராஷ்டிராவாக மாற்றணுங்கிறது அவங்களுடைய திட்டம் நூறு ஆண்டுகளில். அது நடக்காமல் தடுத்து வச்சிருக்கிறது திமுக. அது சமத்துவத்தை பேசுது, சமூக நீதியை பேசுது, அது வந்து எல்லாருக்கும் எல்லான்னு சொல்லுது. ஆனால் சனாதனம் வந்து எல்லாருக்கும் எல்லாங்கிறதுக்கு எதிரானது. அது நேர் ரெண்டு ரெண்டும் நேர் நேர் எதிரானது. இது வந்து வேற, இது வேற, எதிர் எதிர் துருவம். அதனால தான் மற்ற கட்சிகளை விட திமுகவை ஜென்ம விரோதியாக இங்கே இருக்கக்கூடிய ஆரியர்களும் பார்ப்பனர்களும் ஆர்எஸ்எஸும் bjp யும் இந்துத்துவ சக்திகளும் நினைக்கிறாங்க. இது ஒரு தத்துவ போர், இது ஒரு வரலாற்று போர், இது ஒரு ஆரிய திராவிட போர், இது வந்து ஏற்றத்தாழ்வுக்கும் சமத்துவத்துக்குமான போர். அதுக்கு திமுக வந்து காரணமாக இருக்குது, திமுக வலுவாக இருக்குது, அந்த சிந்தனையில் பயணிக்குது. அதனால் வந்து அவங்க ஜென்ம விரோதியாக கருதுறாங்க. இதுதான் நம்ம பதில். அடுத்து, மன நிம்மதி வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஓகே, அதாவது எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்வி தான் இதெல்லாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து உளவியல் ரீதியாகவும் கேள்விகளை கேட்கலாம், அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, உளவியல் ரீதியாக நீங்கள் கேள்வி கேட்கறனாலும் கேட்கலாம். மன நிம்மதி வேண்டும் அப்படின்னா நிம்மதி அப்படிங்கிறது என்ன? ஃபஸ்ட்டு நிம்மதிக்கான அளவுகோல் என்ன? இப்போது பத்தாயிரரூவா சம்பாதிக்கிற ஒருத்தன் பத்தலை அப்படின்னு நினச்சி ஓடிக்கிட்டு இருப்பான். அதில் பல சிக்கல் இருக்கும், தேவைகள் இருக்கும். சரி, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவன் அவனும் நிம்மதி இல்லாமல் எதையோ ஒன்று ஓடிட்டு இருக்கிறான். சரி, பத்து லட்ச ரூபா, ஒரு கோடி ரூபா, சரி பெரிய கோடீஸ்வரன், பெரிய மல்டி மில்லியனர், அவங்களாவது நிம்மதியாக இருக்காங்களான்னா இல்லை. அப்போ நிம்மதிங்கிறது எங்கே இருக்குது? பணத்தில் இருக்கா? வசதியில் இருக்கா? நமக்கு எல்லாமே கிடைக்கிறதுல இருக்கா அப்படின்னா இல்லை. நாம் நிம்மதி அப்படிங்கிறது நாம் ஒரு விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல இருந்து தான் இருக்குது. நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் முதல்ல நாம் வந்து, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்படி நிம்மதியாக, நான் நிம்மதியாக இருக்கேன். எப்படி நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னா, நான் ஒரு பாலிசியை வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனை தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன அப்படின்னு நான் வந்து யோசிப்பேன்.
அந்த வலிகள் வந்து சொல்யூஷன் ஏதோ ஒரு நாலஞ்சு வகையை யோசித்து பார்த்தா அதில் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஒருவேளை கிடைக்கலன்னா I don't care அப்படின்னு சொல்லிட்டு நடக்கிறது நடக்கட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் வந்து போவேன். முடிஞ்ச அளவுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் வந்து பார்த்திங்கன்னா சொல்யூஷன் கிடைச்சிரும். நீங்கள் யோசித்து பார்த்தாவே கிடைச்சிரும். இன்னொன்று, நிம்மதி இல்லாமல் போகிறதுக்கு முக்கியமான காரணம் உங்களுக்கு தெளிவில்லாமல் இருக்கிறது, குழப்பமாக இருக்கிறது. உங்களுக்கு எந்த விஷயத்தில் தெளிவில்லையோ, குழப்பம் குழப்பமாக இருக்கீங்களோ அதில் உங்களுக்கு வந்து டென்ஷன் வரும், கோபம் வரும், மற்றவங்க மேலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவீங்க, உங்களுக்கு வந்து ஒரு டிஸ் ஒரு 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 முடிவு எடுக்க முடியாமல் ஒரு தடுமாறுவீங்க. இந்த மாதிரி நேரத்தில் உங்கள் நிம்மதி கெட்டு போயிடும். அப்போ தெளிவில்லாத இடத்துல, குழப்பமான இடத்துல தான் நிம்மதி வந்து கெடும், நிம்மதிக்கு பிரச்சனை வரும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு பிரச்சனைனா அதை வந்து அவங்க காரணம், இவங்க காரணம், இது காரணம், அது காரணம் இப்படியெல்லாம் வந்து சொல்லாமல் நாம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன பண்ணணும், நாம் இந்த பிரச்சனையை வந்து ஷார்ட் அவுட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நீங்கள் யோசிச்சிங்கனாவே, அல்லது யாரோடையாவது இது டிஸ்கஸ் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷன் கிடைச்சிரும். சொல்யூஷன் தேடிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டென்ஷன் இருக்காது, நிம்மதிக்கு பிரச்சனை இருக்காது. இதுதான் வந்து விஷயம். இன்னும் கொஞ்சம் ஆழமாக வேணும்னா அப்புறமா சொல்கிறேன். அதான் சொன்னேன் இல்லையா, இடதுசாரி வலதுசாரி அப்படின்னு சொல்கிறாங்களே, அது ஏன் இடதுசாரின்னு இட அதாவது இது வந்து இங்கிலீஷில் சொன்னாங்க லெஃப்ட்டு ஐடியாலஜி ரைட் ஐடியாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த லெஃப்ட்டு ரைட்டுங்கிறது என்னது? அது லெஃப்ட்டுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முற்போக்கு, சமூக நீதி இந்த மாதிரி வந்து முன் முன்னோக்கி சிந்திக்கக்கூடியவங்கள லெஃப்ட்டுன்னும், எல்லாம் பிற்போக்காக இருக்கிறவங்கள வந்து தப்பாக யோசிக்கிறவங்கள வந்து ரைட்டுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அந்த கேள்விக்கான பதில் என்னென்னா, இது எங்கிருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பிரெஞ்சு புரட்சியிலேருந்து ஆரம்பிக்குது. இந்த இது பதினெட்டாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் பிரெஞ்சு நாட்டினுடைய பதினைந்தாம் லூயி அப்படிங்கிற ஒரு மன்னர் வந்து ஆட்சி செஞ்சுருக்காரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா பிற்போக்குத்தனங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த மதம், இந்த பண்பாடு, கலாச்சாரம், இந்த பழமைவாதங்கள் இதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கான மேன்மை, மதவாதிகள், அந்த அங்குள்ள குருமார்கள், அங்குள்ள ஆதிக்க சக்திகள், அவங்களுக்கு எல்லா சலுகைகளும் எல்லாத்தையும் கொடுத்து மக்களை வந்து வந்து பார்த்திங்கன்னா அதிக வரி விதித்து கொடுமை பண்ணி, இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு வேறு யாரோ ஞாபகம் வருவாங்க அதானே? மோடி மோடி நினைக்காதீங்க அப்படியெல்லாம். மோடியெல்லாம் அப்படி இல்லை, அவர் அடித்தட்டு மக்களுக்காக பாடுபடக்கூடியவர். அவர் ஏதோ ஏதோ வந்து ஒரு மூணு பர்சன்ட் பேருக்கு மட்டும் எல்லாம் கிடைக்கிற மாதிரி செஞ்சுட்டு மீதி பேருக்கிட்டலாம் வந்து ஜிஎஸ்டி வாங்கி வாங்கி அந்த அதானி அம்பானி அப்புறம் வந்து அவாள்களுக்கு வந்து பங்கு போட்டு கொடுத்துட்ருக்காரு. அதே கதையை நீ சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்குறது எனக்கு கேட்குது. ஆனால் அப்படி ஒருத்தர் இருந்திருக்கார். பதினஞ்சாம் லூயியா? ஆமாம், அவர் வந்து பிரெஞ்சு நாட்டை ஆண்டுகிட்டு இருந்தவர். பதினைந்தாம் லூயிங்கிற அந்த மன்னர் இப்படியாக எல்லாம் செஞ்சுட்டு இருந்திருக்கார். அப்போது அங்கே ஒரு பெரிய வந்து மக்கள் புரட்சி வந்து வெடிக்குது. அந்த புரட்சி வெடிக்கிறதுக்கு முன்னாடி அங்கே ஒரு அவையில் வந்து மன்னருடைய இந்த போக்கை வந்து ஆதரிக்கிறவங்க, மன்னருடைய இந்த போக்குக்கு எதிராக இருக்கிறவங்க அப்படின்னு வந்து ரெண்டு பிரிவாக பிரிகிறாங்க. அந்த ரெண்டு பிரிவில் மன்னரை ஆதரிக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து ரைட் சைடு வந்து நிற்கிறாங்க. மன்னருடைய இந்த பிற்போக்குத்தனங்களை, இந்த மக்கள் விரோத செயல்களை வந்து எதிர்க்கிறவங்கெல்லாம் வந்து லெஃப்ட் சைடில் நிற்கிறாங்க. இப்போது அந்த இதில் வந்து ரைட்டில் நின்னவங்க மன்னரை, பிற்போக்குத்தனத்தை, பழமைவாதங்களை ஆதரித்தவங்களை ரைட் சைட்லேயும், இவங்க வந்து முற்போக்காக அடித்தட்டு மக்களுடைய நலனுக்காக சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவுன்னு பேசினவங்களாம் லெஃப்டில் இருந்ததுனாலையும் அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த புரட்சியில் அந்த மன்னனை வீழ்த்திட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பிரெஞ்சு புரட்சின்னு சொல்லுவாங்க. அந்த புரட்சி வந்த பிறகு அந்த பிரெஞ்சு புரட்சி தான் உலகத்துக்கு பல நாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த லெஃப்ட்டு ஐடியாலஜி அப்படிங்கிறது மக்களுக்கானது, சரியானது அப்படிங்கிறத எல்லாரும் பின்பற்றினாங்க. அதனால தான் இந்த லெஃப்ட்டு ரைட்டு, அதாவது இடதுசாரி வலதுசாரி அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து புழக்கத்துக்கு வந்தது அப்படின்னு வரலாறு சொல்லுது. இது இன்னும் டீப்பாக வேணும்னா நீங்கள் போய் தேடி பார்த்துக்குங்க, நிறையா தகவல் இருக்குது. சரி, ஓகே மக்களே, பெரும்பாலான கேள்வியை நான் படிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது விடுபட்டு இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் உங்களுக்கான கேள்விகளையும் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க, மெயில் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமான இதை வந்து அடுத்த வீடியோவில் அறிவிக்கிறேன். அதை சொல்லியிருந்தேன் இல்லையா, யார் யார் வந்து அதிகம் கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு பரிசு கொடுக்கணும்னு, சிறந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு பரிசு கொடுக்குறோனும், சிறந்த கேள்வி கேட்குறவங்களுக்கும் வந்து பரிசு கொடுக்கறது, இந்த மூணு இதை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை எல்லாமே வந்து செலக்ட் பண்ணி பேரெல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் வச்சுருக்குது. அடுத்த வீடியோவில் அதை நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். இந்த கேள்வி பதில்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய எண்ணம் என்ன, நான் சொன்ன பதில்கள் உங்களுக்கு திருப்தியாக இருந்ததா இல்லையா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.